திருநெல்வேலியில் போதகர்கள் மற்றும் ஊழியர்களுக்கான செழிப்பு கருத்தரங்கு Pastors Prosperity Conference. தேவசெய்தி சகோதரர் பாலசேகர் அவர்கள்.
What is prosperity? செழிப்பு என்பது என்ன? தேவன் எனக்கு தந்த கனவுகள், அழைப்புகள், வரங்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்ற எனக்கு இருக்கும் சக்திக்கு பெயர் தான் செழிப்பாய் இருக்கிறது. எனக்கு இருக்கும் ஆற்றலுக்கு பெயர் தான் செழிப்பாய் இருக்கிறது. அதை ஒரு கரம் என்று, செழிப்பை ஒரு கை என்று ஞானி சாலமோன் சொல்லுகிறார். அவர் சொல்றாரு, ஞானம் ஒருவனிடத்தில் வரும் பொழுது அவனுடைய வலது கையில் தீர்க்காயுசும் இடது கையில் செல்வமும் இருக்கும்.
நடைபெறும் நாள் ஜூன் 18, 2024 செவ்வாய்க்கிழமை. நேரம் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை. Rock Jesus Royal Family Church, Ponnagudi, Perinbapuram bus stand அருகில், NH7 நாகர்கோயில் ரோடு, Jeevan Nisan Showroom எதிரில், திருநெல்வேலி. அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம். ஆராதனையில் கலந்து கொள்பவர்களுக்காக வாகன வசதி செய்யப்பட்டுள்ளது.
நான் வந்து எல்ஐசியில் பிஸ்னஸும் பண்ணி சின்ன சின்ன சுவிசேஷ ஊழியம் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் எங்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய காரியங்கள் செய்யணும்னு ஆசை இருக்குது. ஆனால் அதுக்கேற்ற பொருளாதார காரியங்களில் பல பின்னடைவுகள், பல பிரச்சனைகள் இருந்தாலும் இருக்கிறது. அதே டைமில் பாஸ்டரோட செய்தி, பாஸ்டரோட மெசேஜ் இதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு ஒரு தைரியமும் பலமும் உண்டாகிறது. இதன் மூலமாக நாங்கள் வந்து பெரிய ஒரு செழிப்பின் உபதேசத்தை கேட்கும்போது எங்களுக்கு செழிப்பான ஒரு தைரியம் எங்களுக்கு வருது. பரலோக தேவன் இந்த செழிப்பை தருகிறார். அவரையே நம்ம நோக்கி பார்த்தால் இந்த செழிப்பை வெற்றியாய் செய்ய முடியும். இதை வச்சு அநேகர்களுக்கு ஆசீர்வாதமாய் இந்த காரியத்தை செய்ய முடியும், இந்த ஊழியத்தை செய்ய முடியும் நம்பிக்கை, ஒரு தைரியம் எங்களுக்கு உண்டாகிறது.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 8124808800.